Hi viewers, welcome to Grammar Krammer, English grammar தமிழில். ரொம்ப எளிமையாக அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, படிக்காத ஒருத்தருக்கு கூட தெரியக்கூடிய, இங்கிலீஷில் தெரியக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, what is your name? What is your name அப்படின்னு நம்ம எப்போ கேட்போம் அப்படின்னா, ஒருத்தருடைய பேரை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் பொழுது நம்ம what is your name அப்படின்னு கேட்போம். உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்போம் இங்கிலீஷில், இல்லையா? வெவ்வேறு சூழ்நிலைகளில் வெவ்வேறு ஃப்ரேசஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து உங்கள் பேர் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒன்று தான் who are you. Who are you அப்படின்னு நம்ம ஒருத்தரை பார்த்து கேட்குறோம் அப்படின்னா, இந்த கேள்வியிலேயே தெரியுது அவர் நம்மளுக்கு வந்து அறிமுகம் இல்லாத ஒரு புதியவர். அவர் அறிமுகம் இல்லாதவர். அவரை நம்ம பார்த்து உங்கள் பேர் என்ன அப்படின்றதுக்கு உங்கள் what is your name அப்படின்னு கேட்கறதுக்கு பதில் who are you அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஒருவேளை உங்கள் வீட்டு நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கீங்க, அங்கே வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஒருத்தரை நீங்கள் மீட் பண்ணுறீங்க, அவர் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறாரு, அவர் உங்களுக்கு முன்னாடி அறிமுகமே இல்லாதவர். அவருடைய பேரை நீங்கள் கேட்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து who are you அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இந்த who are you அப்படின்னு கேட்குறதுலேயே உங்களுக்கு தெரியுது, அந்த டோன்லேயே தெரியும் அது வந்து ரொம்ப ரூடாக இருக்குது அப்படின்னு. இது வந்து ரொம்ப கைண்ட்னஸ் இதில் இல்லை. அவங்கள பார்த்து நம்ம who are you அப்படின்னு கேட்குறோன்னா நீ யார் அப்படின்னு தானே கேட்குற மாதிரி இருக்கும். உங்கள் பேர் என்ன அப்படின்றது தாழ்மையாக இருக்கும். நீ யார் அப்படின்னு கேட்டாக்கா அதில் வந்து ஒரு பொலைட்டாகவே அது இல்லை. அப்போ இந்த who are you அப்படின்ற இந்த கேள்வியவே பொலைட்டாக எப்படி கேட்கலாம் பாருங்கள். வாட்ஸ் your name அப்படின்னு கேட்கலாம். உங்கள் பேர் என்ன, உங்களை எனக்கு முன்னாடி தெரியலையே, இதுக்கு முன்னாடி நான் உங்களை மீட் பண்ணது இல்லையே, உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா can I ask who you are அப்படின்னு கேட்கலாம். Can I ask who you are அப்படின்னாலே அதில் வந்து பொலைட்டாக நம்ம அந்த கேள்வியை கேட்குறோம் அப்படின்னு அர்த்தம். என்ன வியூவர்ஸ், ஒரே ஒரு கேள்வி who are you அப்படின்றது, அந்த கேள்வியை எப்படி நம்ம ரூடாக கேட்காம பொலைட்டாக கேட்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் கற்றுக்கிட்டோம். இது உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.